ஒரு தொகையானது கூட்டுவட்டி முறையில் 4 ஆண்டுகளில் 3 மடங்கு ஆகிறது எனில் 12 ஆண்டுகளில் எத்தனை மடங்கு ஆகும்னு கேட்குறாங்க. இது கூட்டு வட்டி முறையில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி போடலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து 4 ஆண்டுகளில் 3 ஆகிடுது, 4 ஆண்டுகளில் 3 மடங்கு ஆகுது. ஸோ 12 வருடங்களில் எத்தனை மடங்கு ஆகும்னு கேட்குறாங்க. வேறு ஒன்றும் இல்லை. இப்போது 4லேருந்து 12 எப்படி எத்தனை மடங்கு ஆகிருக்கு? 4 × 3, 4ஓட 3 பெருக்கினா தான் 12 வருது. நாமும் 12. ஸோ 12 நமக்கு என்ன கிடச்சிருக்கு? 3 கிடச்சிருக்கா? அந்த 3 வந்து நமக்கு இங்கே 3 மடங்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதோட க்யூப் பண்ணிக்கிங்க. 3 க்யூப். 3ங்கிறது நம்ம ஏற்கனவே வச்சுக்கிட்ட நம்பரு, அதாவது 3 மடங்கு கொடுத்துட்டாங்க. நம்ம இங்கே எத்தனை மடங்கு கண்டுபிடிச்சிருக்கோம்? 4ஓட 12 3 பெருக்கினா தான் 12 கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த 3 தூக்கி மேலே இதில் எழுதிங்க, க்யூப் மாற்றிங்க. ஸோ 3 3 3 × 3 × 3, 3 9 3 9 9 3 27, 27 மடங்காகும். 27 மடங்கு. சின்ன நம்பர், சின்ன ஆண்டு 4, பெரிய ஆண்டு 12. இது ரெண்டுத்துக்கு எவ்வளோ விகிதம் வருதுன்னா 4 12, 3ங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். 3ஓட நமக்கு அந்த 3 எத்தனை மடங்கு கொடுத்துருக்காங்க? 3 மடங்கு கொடுத்துருக்காங்களா? அந்த 3ஓட இது பண்ணிக்க, 3 டைம் படிக்கிங்க. 3 × 3 × 3 = 27.